நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
துணிவு நிறைந்த அன்னை மரியா வழியில் இளம்பெண் மரியா என்ற சிந்தனையில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, அண்மையில் லிஸ்பன் நாட்டில் நடைபெற்ற இளையோர் மாநாட்டில் கலந்து கொண்ட இளம்பெண் ஒருவர் ஒரு கேள்வியை திருத்தந்தையிடம் கேட்கிறார். அன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே, மரியா புறப்பட்டு விரைந்து சென்றார் என்ற மைய கருத்தை இளையோர் மாநாட்டில் ஏன் தெரிவு செய்தீர்கள் என்று கேட்கிறார். இந்த கேள்விக்கு திருத்தந்தை வழங்கிய பதில், நான் அந்த மைய கருத்தை ஏன் தெரிவு செய்தேன் என்றால், தான் இறைவனின் தாயாக போகிறோம் என்பதை மரியா தெரிந்து கொண்டதும் அங்கேயே தங்கிவிடாமல் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ளாமல் அவர் நேரத்தை செலவிடவில்லை. அவர் செய்த முதல் செயல் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். இளையோராகிய நீங்களும் பிறருக்கு உதவி செய்வதற்கு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற அழைப்பை இளையோருக்கு வித்திடுகிறார். தமது வாழ்வில் தாம் பிறரை சார்ந்து அல்ல, தம்மையே சார்ந்து நடக்க மரியா நம்மை அழைக்கின்றார். மரியா தம் வாழ்வின் சவால்களை சந்தித்தது தம் பண்பாட்டு வரையறைக்குள் முற்றும் கட்டுப்பட்டிருந்தவராக அல்ல. தமது இருப்பின் உள் ஆழத்தில் இருந்து தமது அக உந்துதலுக்கு ஏற்பவே மரியா செயல்பட்டார். அறிவு கூர்மையுள்ள இளம்பெண் மரியா தமது வாழ்வை பற்றி திட்டவட்டமான சில தெளிவுகளை கொண்டிருந்தார். இதனால் அவர் துணிந்து கேள்விகள் கேட்கிறார். பிறர் சொல்லாமல் அவராக முன்வந்து செயல்படுகிறார். எதையும் சுமையாக சிந்தித்து தயக்கமின்றி சுதந்திரமாக தமது மறுமொழியை தருகிறார். 2017ஆம் ஆண்டு மெரினா கடற்கரையில் இளையோர்களால் முன்னெடுக்கப்பட்ட சிறிய ஜல்லிக்கட்டு போராட்டமானது மிக பெரிய வெற்றியை தந்துள்ளது. இதை போன்று ஸ்டெர்லைட் தொழிற்சாலையில் திறக்கக்கூடாது என துணிந்து போராடி தன்னுயிர் நீத்த தூத்துக்குடியை சேர்ந்த வீரப்பெண் சுழலில் என பல இளையோர்கள் ஏதோ ஒரு சிறு பகுதியில் சமுதாயத்தில் துணிவுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அன்று சமூகத்தில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட பெண்களின் நிலையை துணிவுமிக்க பெண்ணாக நின்று இறை திட்டத்தை நிறைவேற்றிய மரியா மற்றும் கானானிய பெண்ணின் தன்னுடைய மகளுக்காக இயேசுவிடம் துணிவுடன் பேசி மகள் குணம் பெற வழி செய்ததை போன்று இன்றும் நம்மிடம் பல இளம் பெண்கள் துணிவுடன் செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த நிலைக்கு எதிராக இன்னும் பல இடங்களில் தற்போது வளர்ந்து வருகின்ற தொழில்நுட்பத்தால் வளர்ச்சி என்ற பெயரில் பல இளம் பெண்கள் தங்களிடையே குறிப்பிட்ட இடத்திற்குள்ளேயே முடக்கப்பட்டு விடுகிறார்கள்.
வாழ்வில் வருகின்ற சவால்களை சந்திக்க முடியாமல் தாங்கள் உயிரையே மாய்த்து கொள்ளுகின்ற நிலை நடந்து கொண்டுதான் வருகின்றது. பெண் என்பவர் இன்றைய ஊடகம் முன்னிறுத்துகின்ற புற உடல் மட்டும் தானா? தம் வாழ்வின் சவால்களை மரியா மறுமொழி தந்தது போல நாமும் தர முடியுமா? சமூக பண்பாட்டு எதிர்பார்ப்புகளுக்குள் கட்டுப்பட்டு அல்ல, மாறாக எனக்கு நானே நிர்ணயித்துள்ள நம்பிக்கைகளுக்கும் குறிக்கோள்களுக்கும் விழுமியங்களுக்கும் ஏற்ப முழு ஈடுபாட்டோடு சவால்களை சந்திக்க மரியா என்னை அழைக்கிறார். அன்னை மரியா தன் வாழ்வில் ஏற்பட்ட பல துன்பங்கள், சவால்களை துணிவுடன் இறுதி வரை மனம் தளராமல் இருந்து வெற்றி கண்டார். மரியா கொண்டிருந்த அந்த மனநிலையே இளையோராகிய நாம் அனைவரும் கொண்டிருந்து இளையோர்கள் அனைவரும் இணைந்து இந்த சமூகத்தை காத்திட முயல்வோம். இளையோராய் எழுந்திடுவோம், சமூகத்தை காத்திடுவோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.